அழகான உலகம் எல்லாருக்குமா? பள்ளிக்கூடம் நம்மையெல்லாம் வரவேற்குமா? சில குழந்தைகளுக்கு புத்தகங்களும் கனவுகளும் தான். ஆனால் அந்த கனவு ஒரு நாள் நிஜமாகுமா?
அமுதாவும் செல்வியும் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகள். பள்ளி செல்ல தாமதமாகிவிட்டதால் வேக வேகமாக பள்ளிக்கு செல்கிறார்கள். தாமதமானதால் பிடி சாரிடம் பிரம்பால் அடி வாங்க வேண்டுமென பயந்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக செல்கிறார்கள். பள்ளியின் ஆரம்ப மணி அடிக்கும் முன்பாக பள்ளிக்குள் நுழைந்துவிட்டு அப்பா இன்னைக்கு தப்பித்தோம் என பெருமூச்சு விட்டு கொண்டு வகுப்பறையில் அமர்ந்து கொள்கிறார்கள். வகுப்பு ஆசிரியர் வகுப்பறைக்குள் நுழைகிறார். எல்லா மாணவ மாணவிகளும் குட் மார்னிங் சார் என கோரஸாக சொல்கிறார்கள். ஆசிரியரும் குட் மார்னிங் சொல்லிவிட்டு அட்டனன்ஸ் எடுக்கிறார். அட்டனன்ஸ் எடுத்து முடித்துவிட்டு அனைவரிடமும் ஹோம்ஒர்க் நோட்டை கேட்கிறார்.
நேற்று கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் டேபிளில் வைங்க. முடிக்காதவங்களாம் ஏஞ்சி நில்லுங்க.
அமுதாவை தவிர எல்லோரும் ஹோம்ஒர்க் நோட்டை டேபிளில் வைக்கிறார்கள். அமுதா கலக்கத்துடன் எழுந்து நிற்கிறாள்.
நினச்சேன் யாராச்சும் ஹோம்ஒர்க் எழுதாமல் வருவாங்கன்னு. ஏன் ஹோம்ஒர்க் எழுதல?
அமுதா அமைதியாக நிற்கிறாள்.
எரும மாடு, ஏன் ஹோம்ஒர்க் எழுதல? உன்னை தான் கேட்குறேன்.
வீட்ல வேலை இருந்துச்சு சார்.
ஏன் ஹோம்ஒர்க் பண்ணல? அப்படி என்ன வீட்டில் உனக்கு வேலை? வெளில போய் முட்டி போடு.
அமுதா அழுது கொண்டே முட்டி போட்டு நிற்கிறாள். பள்ளியின் தலைமை ஆசிரியர் வழக்கமான ஆய்வுக்காக ரவுண்ட்ஸ் வருகிறார். வெளியே முட்டி போட்டு நிற்கும் அமுதாவை பார்க்கிறார். வகுப்பினுள் நுழைந்தார்.
ஏன் சார் அவனை முட்டி போட வச்சிருக்கீங்க?
ஹோம்ஒர்க் பண்ணல சார், அதான் வெளில முட்டி போட வச்சிருக்கேன்.
தலைமை ஆசிரியர் தன்னுடன் வந்த ஸ்கூல் பியூனை பார்த்து, இந்த பெண்ணை கூட்டிக்கிட்டு போய் HM ரூம் முன்னாடி உள்ள பெஞ்சில் உட்கார வை, நான் ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு வரேன். பியூன் அமுதாவை அழைத்து கொண்டு செல்கிறார். தலைமை ஆசிரியர் ரவுண்ட்ஸ் முடித்துவிட்டு ரூமுக்கு செல்கிறார். பெஞ்சில் உட்கார்ந்துள்ள அமுதாவை பார்த்து கொண்டே உள்ளே நுழைகிறார். பியூனை கூப்பிட்டு, அந்த பொண்ணை உள்ளே வர சொல், அப்படியே போய் 5ஆம் வகுப்பு ஆசிரியை வர சொல் என்கிறார். வகுப்பு ஆசிரியர் தலைமை ஆசிரியர் அறைக்குள் நுழைகிறார். பரிதாபமாக அமுதா நிற்கிறாள்.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்க. உன் பேர் என்னம்மா?
அமுதா சார்.
உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
அப்பா இல்ல சார்.
அம்மா?
அம்மா கூலி வேலை செய்றாங்க. அப்புறம் தீப்பெட்டியும் ஓட்டுறாங்க சார்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
நான், அம்மா, அப்புறம் தம்பி பாப்பா.
தம்பிக்கு என்ன வயசுமாகுது?
4 வயசு ஆகுது சார்.
ஏம்மா ஹோம் ஒர்க் செய்யலை?
வீட்ல வேலை இருந்தது சார்.
இதான் சார் என்கிட்டயும் சொன்னான். எவ்வளோ திமிரு பாருங்க சார் அவளுக்கு.
கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஆ, அப்புறம் சொல்லு.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அதான் அம்மா செய்யற தீப்பெட்டி ஓட்டுற வேலையை நான் செஞ்சேன் சார்.
ஏம்மா இன்னைக்கு உங்கள் அம்மா செய்யலாம்ல?
இல்லை சார், தினமும் கொடுக்குற அட்டையை ஒட்டி கொடுக்கணும், இல்லைன்னா மறுநாள் தரமாட்டாங்க.
ஆ, அப்புறம் சொல்லு.
அதான் சார் நேற்று லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலேயே ஹோம்ஒர்க் எழுதிடலான்னு நினச்சேன்.
இன்னைக்கு ஏம்மா எழுதலை?
அம்மா காய்ச்சலுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. தம்பியை என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க சார். தம்பியை வச்சுக்கிட்டே எழுத முடியாது சார், நோட்டை கிழிச்சிடுவான்.
ம், அப்புறம் சொல்லு.
அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததும் நான் உடனே ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துட்டேன் சார்.
காலையில் சாப்பிட்டியா?
இல்லை சார்.
நேற்று ராத்திரி?
அம்மாவுக்கு காய்ச்சல் இல்லை சார், அதான் அம்மா சமைக்கல.
இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டு அம்மா வந்த உடனே சமையல் செய்ய சொல்லி சாப்பிட்டுக்கலாம்ல?
லீவ் போட்டு வீட்டில் இருந்தா மறுபடியும் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க, வேலைக்கு போக சொல்லுவாங்க சார். நான் படிக்கணும் சார்.
தலைமை ஆசிரியர் பியூனை அழைக்கிறார். பியூன் வருகிறார்.
நீ போய் பக்கத்து டீ கடையில் டீ வாங்கிட்டு அப்படியே வடை இல்லைன்னா பன்னு வாங்கி இந்த பொண்ணுக்கு சாப்பிட கொடு.
பரவாயில்ல சார், நான் கிளாஸ்க்கு போறேன்.
சாப்பிடாம பட்டி இருந்தால் மயக்கம் வருமா? சாப்பிட்டு போ.
சரி சார், நான் வரேன்.
நீங்கள் இந்த பொண்ணை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
சாரி சார், எனக்கு இதெல்லாம் புரியல.
ஏழைங்கெல்லாம் நாம் ஏழையாக இருக்கோம்னு தாழ்வு மனப்பான்மையில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னுக்கு வரணுங்கிற வைராக்கியம் இருக்கும். தான் கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. பாடம் சொல்லிக் கொடுக்குறது மட்டுமே வாத்தியார் வேலை இல்லை சார். சமுதாயத்தை பற்றியும் புரிஞ்சுக்கணும். பிள்ளைங்க குடும்ப நிலைமை தெரிஞ்சு நாம் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். நாம் ரொம்ப கண்டிப்பாக இருந்தால் இது மாதிரி ஏழை பசங்கள்லாம் பள்ளிக்கு வரமாட்டாங்க சார். பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்க தான் அரசாங்கம் மதிய உணவு திட்டம், 8ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸு, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வர போகிறாங்க. நாம தான் பிள்ளைகள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும், ஆனால் அன்பாகவும் இருக்கணும்.
சார், நான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தேன். இப்போ தான் எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களோட நிலமை புரியுது. எனக்கு புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
கல்வி எல்லாருக்குமான உரிமை. அந்த உரிமையை அடைய நீங்களே ஒரு காரணமாக இருக்கலாம். சார் நான் படிக்கணும் சார் என்பதற்கு பின்னால் இருக்கும் கனவுகளை நாம் கேட்க வேண்டும்.